இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவருடைய தேர்தலுக்கு தேவையான பணத்தை அவர் இன்றைக்கு டிபாசிட் பண்ணினார். அதே போல் நாங்கள் நேற்று கன்றோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருக்கு 92 உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்று பேப்பரில் வந்திருக்கிறது. ஜனாதிபதி அவர்களுக்கு அன்று ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியாக தெரிவு ஆகுறதுக்கு அவருக்கு 134 பேர் உறுப்பினர்களுடைய வாக்குகள் கிடைச்சிருந்தது. எனவே பாராளுமன்றத்தில் கூடுதலாக ஜனாதிபதிக்கு ஆதரவாக தான் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்போ 134 92க்கு இறங்கி இருக்கிறது. நீ அதனால் அது புது விஷயமும் அல்ல. இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருந்ததுக்கு உறுப்பினர்கள் மக்கள் மத்தியிலே அந்த ஆதரவு இருக்கிறதுன்றா தான் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் மக்கள் மத்தியிலே நாங்கள் பார்த்தோம்னா ஜனாதிபதி அவர்களுக்கோ இந்த அரசாங்கத்துக்கோ மக்கள் மத்தியிலே ஆதரவே இல்லை. இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குறதுக்கு தீர்மானம் பண்ணியிருக்கிற இந்த மொட்டு கட்சி உறுப்பினர்கள் தான் நாட்டிலே இந்த நிலைமையை உருவாக்கினது.